அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து கோபு கணேசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்போர்ட்ஸ் ப்ரெடிக்ஷன் தான். ஸோ ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இன்றைக்கி ஃபிஃப்த்து மேட்ச், ரொம்ப முக்கியமான match, India versus Pakistan match நடக்குது. ஸோ இதில் யார் வெற்றி பெறுவார்கள், எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா ஆடுவாங்கன்றதை ஒரு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மேட்ச்சு. ஏன் அப்படின்னா இது ஐசிசி சாம்பியன் பொறுத்த வரைக்கும் நாக் அவுட் மாதிரி தான் இருக்கும். எதனா ஒரு மேட்ச் தோற்றுட்டாலும் ஒரு அடுத்த லெவல் போகிறதுன்றது கொஞ்சம் சிரமம், லக்கில் மூலமாக தான் போக முடியுன்ற மாதிரி இருக்குது. So India versus Pakistan match பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப குரூஷியல் மேட்ச்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் தான் இருக்குது இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி மேட்ச்சில் யார் யாரெல்லாம் நல்லா விளையாடுவாங்கன்றதை முதல்ல பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி மேட்ச்சில் இந்தியாவை சேர்ந்த ஷப்மன் கில், கேஎல் ராகுல், அக்சர் பட்டேல், ஹர்ஷித் ராணா, முகமது ஷமி, அப்புறம் ரிஷப் அது சாரி ரோஹித் சர்மா, இந்த ஆறு பிளேயர்ஸ் இந்தியாவை சேர்ந்த ஆறு பிளேயர் நல்லா நல்லா விளையாடுவாங்க. ஸோ பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா பாபர் ஆசம், டி தாஹிர், குஷ்தில் ஷா, முகமது அஸ்னாய், ஷஹீன் அஃப்ரிடி, இந்த பிளேயர்ஸ் எல்லாமே பாகிஸ்தான் சேர்ந்த பிளேயர் எல்லாருமே நல்லா ஆடுவாங்க. ஸோ இதில் பாகிஸ்தானில் செகண்ட் பேட்டிங் என்ன எடுத்தாங்க அப்படின்னா உஸ்மான் கான் நல்லா நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிளேயர்ஸ் பார்த்திங்கன்னா ஏற்கனவே விளையாடின பிளேயர்ஸ் வச்சு தான் எடுத்திருக்கேன். சப்போஸ் இந்த பிளேயர்ஸில் என்ன மாற்றம் இருந்தது அப்படின்னாக்கா சுரேஷ் ஐயர் அந்த ஹார்திக் பாண்டியா நல்லா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா பாய்பர இது பாகிஸ்தான் சைடில் ஃபஹீம் அஷ்ரஃப் அவங்க உள்ளே வந்தாங்கன்னா ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வருண் சக்கரவர்த்தி வந்தார் அப்படின்னாக்கா ஃபஸ்ட் பேட்டிங் இந்தியா எடுக்குதுன்னா அவர் அவருடைய போலிங் நல்லாயிருக்கும், செகண்டில் அவருடைய போலிங் நல்லாயிருக்கும். அதை பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய மேட்சில் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அது மட்டும் இல்லாத இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மேட்ச் ரொம்ப கிரிட்டிக்கலான மேட்ச்சு தான். இருந்தால் ரெண்டு சைடுமே ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் இருக்காங்க. இன்றைக்கி இன்றைய கோச்சார நிலையம் வந்து ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஈக்குவலாக தான் இருக்குது. Fifty one percentage ninety forty nine percentage அந்த அளவு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் யாருக்கு அமையுன்றதை பார்ப்போம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோச்சாரப்படி இருக்கிற கிரகங்களை வைத்து பார்க்கும்பொழுது இந்தியாவுக்கே சிறந்த சாதகமாக இருக்குது. ஸோ எனவே இந்தியா இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் என்பது உறுதியாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.